Hi friends, நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு கிளம்பிட்டோங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi friends, என்னப்பா எங்கப்பா பளிச்சுன்னு இருக்கிறீங்க? ஆமா, ம்
என்னோட அவுட்ஃபிட்டு காட்டுறதுக்கு நான் பின்னாடி போக வேண்டியதாக இருக்கு. ரொம்ப எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு டிவி ஒன்று இருக்கும். அந்த டிவி டிவி பிரச்சனையே தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். எங்கள் தங்கம் விடவே மாட்டேன்றாரு.
அதனால நம்ம ரேட்லாம் கேட்டு வந்தாச்சு.
ம்
இப்போ இன்னொரு இன்னொரு கடை வந்து மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கேட்க வேண்டிய கடை ஒன்று இருக்கு. அதை போய் கேட்டுட்டு நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கடை டிசைட் பண்ணிட்டோம் அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ம்
ஒரு வேளை அதை விட இங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா இங்கே எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த கடைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு.
ஏன்னா காசு முக்கியம் இல்லை குமார்.
ஆமாம், அதனால கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அதுதான் நீங்கள் வந்து இந்த vlogல பார்க்க போறீங்க. நம்ம வரும்போது டிவியோட வருமா இல்லை வெறும் கையோட வருமான்னு சொல்லிட்டு வீடியோ எண்டிங்கில் தான் தெரிஞ்சிருக்கோம்.
இந்த ரிலாக்ஸ்ல பாப்பீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நடு ரோட்ல நிற்க வச்சிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடை லீவு, அதை ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் லீவா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாள் லீவ் விட்டுருக்காங்க போல. அது தெரியாம நாங்கள் கிளம்பி வந்து வந்துட்டோம். என்ன பண்றது இல்லை, அதனால இது வந்து நாளைக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நாளைக்கு இதுல வந்து டிவியோட ரேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கடை பிளான் பண்ணிருக்கோம்ல, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து ஃபர்ஸ்ட் நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு கடையை பிளான் பண்ணிருக்கோம்ல. ஸோ அந்த கடைக்கும் இந்த கடைக்கும் வந்து டிஃப்ரெண்ட் என்ன என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் வருது கம்பேர் பண்ணி.
கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்க எடுக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க போறா?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செகண்ட் டே ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு செகண்ட் டே?
எதுக்கு செகண்ட்?
நம்ம டிவி வாங்க போறதுக்கு செகண்ட் டேவா போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேற்று போனோம், கடை மூடி இருந்துச்சு. அதனால திரும்பி அதே கடைக்கு போயிட்டு கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு கன்ஃபார்மா டிவியோட தான் வரும். வந்தா
இல்ல எனக்கு டவுட், டிவி தரு கையில நம்ம கையிலே தந்துருவாங்களா இல்ல அதை வந்து இன்சுலேஷன்?
டெலிவரி பண்ணுவாங்களான்னு தெரியல, தெரியல போனாதான் தெரியும்.
ஆ ஆஹா ஆஹா சரி ஓகே.
ஓகே, அங்க போயிட்டு பார்க்கலாம்.
ம் அங்க நீ தான் பேசுற, நான் பேசலாம் மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போலாம். கண்டிப்பா நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
ஆ நீ பேசுறத ஒவ்வொன்றா இன்ச் பை இன்ச்சா நான் வீடியோ எடுக்கிறேன்.
சரி ஓகே,
ஓகேவா? ம் வா. என்னப்பா வந்துட்டோமா?
கடை ஓப்பன்ல இருக்கு, அதுவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. உள்ள போயிட்டு செக் பண்ணிட்டு எப்படின்னு பார்த்து அப்புறமா நாங்க வெளில வந்து சொல்றோம் எதுவா இருந்தாலும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து நாங்க வந்து அந்த நாங்க ஒரு கடையில போயிட்டு வந்தோம்னு சொன்னல, அதனோட கொட்டேஷன் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே,
ப்ரைஸ் வந்து எப்படி அப்படி ஆ என்ன டபுளாக இருந்தா அஃபண்டபிள்.
அப் அண்ட் டபுளா இருந்துச்சுன்னா ஓகே எடுத்துக்கலாம். எங்க அப் அண்ட் டபுள்
அஃபண்டபிள்னா எப்படி?
நமக்கு ஏத்த மாதிரி.
ஓகே வாங்க போலாம். என்னதுப்பா? என்னவாப்பா?
பதினாலு ஐநூறு வரும். அதுலேருந்து டிஸ்கவுண்ட் வரும். காம்ப்ளிமெண்ட்னா என்ன வேணும்?
இல்லை, அதான் என்ன மாதிரி உங்களுக்கு ஐடியான்னு சொன்னீங்கன்னா கேட்டு பார்ப்போம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு குக்கர் ஐடியா இருக்கலாம், மிக்ஸி ஐடியா இருக்கலாம், ஸ்பீக்கர் ஐடியா இருக்கலாம்.
ஆ
கஸ்டமர் என்ன நீடாக வந்து சொல்லலாம். காம்ப்ளிமெண்டரி வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு எந்த ஒரு கடையிலுமே தர மாட்டாங்க. கஸ்டமர் நீட் என்னன்னு கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் லெஸ் பண்ணி கொடுப்போம், அவ்வளோதான்.
மூணுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்? என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு? மூணுமே சேமா?
மூணுமே ஸ்மார்ட் டிவி தான். மொபைல் கனெக்ட் பண்ணிக்கலாம், யூடியூப் யூஸ் பண்ணிக்கலாம், ஓடிடி கனெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். வேறு எதுவும் நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போகிற மாதிரினா கூகுள் டிவி இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நிறையா இருக்குது. அதில் போகும்போது இன்னும் டவுன்லோடிங் ஸ்டோரேஜ் தேர்ட்டி டூவில் வரும் ஒரு சில மாடல்.
தேர்ட்டி டூல கிடையாது.
ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கொஞ்சம் பேனல் சேஃப்டி கிடைக்கும். பேனல் சேஃப்டி மீன்ஸ் எப்படின்னா, இப்போ இது வந்து லிக்விட் பேனல் கேட்டகரி.
ஓகே
ஏதாவது திடீர்னு சவுண்ட் போட்டு டிஸ்பிளே போடலாம், டிஸ்பிளே. இது அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஐபிஎஸ் பேனல் கேட்டகரி. ஐபிஎஸ் பேனல் என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, டிஸ்பிளேல ஏதாவது பொருள் பட்டுச்சு அப்படின்னாலும் டிஸ்பிளே அவ்வளோ சீக்கிரம் ப்ரோக்கன் ஆகாது. கொஞ்சம் சேஃப்டி கொஞ்சம்.
இதுதான் நான் சொன்னேன் அன்னைக்கு உனக்கு சொன்னல ஒரு வாட்டி, இதுதான் சொன்னேன்.
ஆ ஆ
அப்படி உனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, இததான் சொன்னேன்.
ஓகே. இல்லை, சாஃப்ட்வேரில் நம்ம தனியாக இன்ஸ்டால் பண்ண முடியுமா?
என்ன மாதிரி தேவை உங்களுக்கு?
இல்லை, நார்மல் சாஃப்ட்வேர்
அதான் என்ன தேவைன்னு கேட்குறேன்
ஹாட்ஸ்பாட் அந்த இதெல்லாம் வரல, ஜியோ ஹாட்ஸ்டார் டிஃபால்ட்டாக வந்துருமா?
சார். அதெல்லாம் டீஃபால்ட்டாகவே வந்துடும் சார்.
ஓ,
நம்ம வந்து ரேட்லாம் கேட்டு வச்சு ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துருப்பீங்க. இங்க வெளியில வந்து ஃபேமிலி கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு
ஒரே ஒரு கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவ்வளோ நேரம் தெரியுமா?
பேசணும்ல, டீட்டெயிலாக அவங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லணும்ல.
ஓ
அதனால பேசிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ள போயிட்டு நம்ம டீட்டெயிலாக பேசி எங்களுக்கு ஓகே தான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ஏதோ சொல்லுவாங்களே, அப்பட்டபிளா கம்ஃபர்டபுளோ சொன்னாங்களே.
அஃபோர்டபுள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கு.
ஆ, அப்பட்டபிளாக இருக்குது. ஆ, உண்மையிலே நல்லா இருக்கு.
நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். நம்ம போயிட்டு என்ன
நாங்கள் கடைசியில் கடை பேர் சொல்கிறோம் நாங்கள், ஓகேங்களா?
ஓகே வா போலாம். அவங்க வீட்டு
என்னப்பா எங்கேப்பா போகிறீங்க? ஆ, என்ன பேச போகிறீங்க?
இல்ல காசு கொடுக்காம வாங்கிக்கோ, காசு கொடுக்காம வாங்கிக்கோ.
அவர்கிட்ட வாங்கிக்கோ. ஆ வாங்கிக்கோ. நம்ம இங்கேருந்து வெளியே ஓடிட்டு போகிறோம். என்ன ப்ரோ, காசு கையில் அதிகமாக இருக்கு. ஆ
டிவிக்காக சேர்த்து வச்ச காசு மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஜிபே பண்ணிடுறேன். பத்தாயிரம் ரூபாய்
என்னப்பா வாங்கிட்டீங்க போல இருக்கே. ம், அதான் கேஷ் கொடுத்துட்டியா, அப்புறம் என்ன ஃபோனு? ஆ
பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருங்க.
ஓ, மீதி
மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய். பைசா
நீங்கள் எதுவுமே பண்ண
ரிமோட் வேணும்னா மட்டும் அதுக்கு மட்டும்.
ஆமாம், இது ஃப்ரீ தான் நமக்கு.
என்னப்பா வாங்கிடுங்க, தூக்குவியா?
ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு வச்சுருக்கேன். போலாமா?
சரி போலாமா? ஆ ஓகே ஓகே. என்ன ப்ரோ என்ன பார்க்குறீங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு புது டிவி வந்தாச்சு. எப்படி இருக்கு?
வந்தாச்சு.
ஜாலி.
அம்மா
வேதா வரானா?
ஆ
வேதா எங்க தங்கச்சிக்கிட்ட டிவி காமிச்சா அவர் பாட்டு விளையாட்டுல இருக்காரு.
ம் என்னப்பா டிவி வாங்கிட்டியா?
ஏய் ஜாலி தான்.
ட்ரீட்டுப்பா.
ட்ரீட் நீ தான் எனக்கு ஒரு குஸ்கா வாங்கி கொடு.
ட்ரீட்டு குசுக்காவா?
வேதா இங்க பாரு, இங்க பாரு. இங்க வா. என்னது இது? டிவி சொல்லு. டிவி
ம் ஏய் என்ன பண்றா?
டிவி மேல ஏற்பான்னு நினைக்கிறேன்.
ஏறி மேலே உக்காஞ்சிக்கோ, கரெக்டாக இருக்கும்.
ஏ அமைதியா இரு, அதே பண்ணக்கூடாது.
அது பாரு, அங்கே பாரு.
ஏய், இந்த பக்கம்.